அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருப்பது களத்திர தோஷம் சிறுகதை நிறைவு பகுதி. வாங்க கதைக்கு போகலாம். ராமலிங்க ஐயர் ஏதோ யோசனையாகவே வீட்டு முற்றத்தில் உள்ள சாய்வு நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்து கொண்டிருந்தார். அவருடைய மனது குழம்பிய நிலையிலேயே இருந்தது. தான் இவ்வாறு கோபப்பட்டு தன் மகளின் வாழ்க்கைக்கு சூன்யத்தை காட்டிவிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி அவருக்கு எதையும் சிந்திக்க விடாமலும் வேறு வேலைகளில் மனதை லயிக்க விடாமலும் செய்தது. உள்ளே அறையின் கட்டிலில் ருக்மணி படுத்துக்கொண்டு எதையும் சிந்திக்க திராணியற்று அழுத வண்ணமே இருந்தாள். தன் மகளின் நிலையை கண்ட கோமதி அம்மாளுக்கு பெற்ற வயிறு பற்றி எரிவது போல் இருந்தது. தன் மகளின் நிலை குறித்து தன் கணவரிடம் வாய் திறக்க முடியாமலும் மகளுக்கு ஆறுதல் கூற முடியாமலும் கோமதி அம்மாள் செய்வதறியாது திகைத்து நின்றாள். வீட்டில் யாருமே அன்ன ஆகாரம் அருந்தாமல் அவரவர்கள் ஏதோ தன் சிந்தனையில் மூழ்கியிருந்தனர். வீட்டில் நிலவிய அமைதி ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியது கோமதி அம்மாளுக்கு. அவளே அந்த சூழலை மாற்ற எண்ணி மெதுவாக தன் கணவரின் முன் சென்று உணவருந்த வருமாறு அழைத்தாள். அதற்கு அவர் அவளை நிமிர்ந்து பார்த்து, என் ஒரே கண்மணியின் வாழ்க்கைக்கு நானே அவசரப்பட்டு குழி தோண்டி புதைத்து விட்டேனே, என்ன சமாதானம் செய்து அவளை தேற்றுவேன்? ஒரு பாவமும் அறியாத அவளுக்கு எத்தகைய தீங்கினை இழைத்து விட்டேன். அவசரப்பட்டு வாய் வார்த்தை முற்றி போய் பரந்தவயத்தை முடித்துக் கொள்கிறேன். என் பெண்ணை வாழாவெட்டியாக வீட்டிலேயே வைத்துக் கொள்கிறேனடா என்று வீராவேசம் பேசிவிட்டேனே. எதையுமே சிந்தித்து பலமுறை யோசனை செய்து முடிவு செய்யும் என் மனம் எப்படி இப்படி ஒரு செயலை செய்ய துணிந்தது என்று புலம்பினார் தன் மனைவி கோமதி அம்மாளிடம். பிறகு ருக்மணி என்ன செய்கிறாள்? அவளுக்கு ஏதாவது ஆறுதல் கூறி தேற்றும்படியும் அன்ன ஆகாரம் கொடுக்கவும் கோமதியம்மாளிடம் கூறினார். தனக்கு மனசு சரியில்லை எனவும் சிறிது காத்தாட வெளியில் சென்றுவிட்டு வருகிறேன் என்று கூறி வெளியில் புறப்பட்டு சென்றார். வழியில் அவர் ஏதோ யோசனையில் சென்று கொண்டிருக்கையில் எதிரே ஸ்டேஷன் மாஸ்டர் சங்கரலிங்கத்தை கண்டார். அவரும் ராமலிங்க ஐயரிடம் நலன் விசாரித்து நடந்து போன விஷயங்களுக்காக வருத்தத்தை தெரிவித்தார். பிறகு சங்கரலிங்கம் ராமலிங்க ஐயரிடம், ஓய், நான் சொல்றேன்னு தப்பா நினைக்கக்கூடாது. பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. உங்கள் மனைவி யாரோ அரசல் பரசலாக கூறிய செய்தியை தவறாக கேட்டு உங்களையும் குழப்பி இத்தகைய வில்லங்கத்தை ஏற்படுத்திவிட்டார். ஐயர்வாள், எதையுமே நின்று நிதானமாக யோசித்து முடிவு செய்யும் நீங்கள் எப்படி இந்த விஷயத்தில் யோசிக்காமல் செயல்பட்டு பெண்ணின் வாழ்க்கையே கெடுத்து விட்டீர்? ஒரு பெண் புகுந்த வீட்டில் வாழ்வது பெற்றோருக்கு இன்பமா அல்லது வாழாவெட்டியாக தன்னுடன் இருப்பது இன்பமா? நீங்களே சொல்லுங்கள் ஐயர்வாள். பரிகார பூஜை நடத்துவதற்கு முதல் நாள் நீங்கள் என்னிடம் வந்து பலவிதமான கேள்விகளை கேட்டீர்கள். நானும் எவ்வளவு தெளிவாக எடுத்து கூற முடியுமோ அவ்வளவு தெளிவாக கூறினேன். இருந்தும் எப்படி அந்த பிள்ளையாண்டான் பாலு கோவு வீட்டில் அந்த ஹோமம் நடைபெறுவதற்கு முதல் நாளே நீர் என்னை சந்தித்து உங்கள் மனைவி ஏதோ அரசல் புரசலாக கேள்விப்பட்டால் பிள்ளையில்லா குறையை தீர்க்க செய்யும் ஹோமத்திற்கு தன் மகளை யாகத்தில் பலியிடப் போவதாக, நானும் ஹோம பூஜைதான் பெரிய ஆஷாட பூஜர்களை வைத்து செய்வதாகவும் தம்பதிகள் சகிதம் அந்த பூஜையில் கலந்து கொண்டால் அந்த பூஜையின் முழு பலனும் கிடைக்கும் என்றும் பிள்ளையில்லாத குறை தீரும் என்றும் நான் தெளிவாக எடுத்து கூறியும் இப்படி குட்டையை குழப்பிவிட்டீரே. உம்முடைய கோப ஆவேசத்தால் வாழ வேண்டிய உம்முடைய பெண்ணின் வாழ்க்கையை பறித்து விட்டீரே. எதிலும் நிதானமும் பொறுமையும் கடைபிடிக்கும் ராமலிங்க ஐயருக்கு இப்போது என்ன வந்தது? அந்த பூஜையின் சிறப்பம்சமே தம்பதிகள் சகிதம் பூஜையை முழுமையாக கலந்து கொண்டு பூஜையின் முடிவில் தம்பதிகள் பிள்ளையில்லாத குறையை நிவர்த்தி செய்ய இறைவன் சன்னதியில் மாலை மாற்றிக்கொண்டு பரிகார பூஜைகளை செய்தால் தோஷம் நீங்கும். ஆனால் அன்று நீங்கள் ஏற்படுத்திய அமளியில் பூஜை தடைப்பட்டது மட்டுமின்றி அந்த பிள்ளையாண்டான்கள் இருவரும் தன் பெண்ணை பரிகாரத்திற்கு பலி கொடுக்கப் போவதாக ஊர் முழுக்க வதந்தியை பரப்பிவிட்டீர்கள். இதனால் எந்த சம்பிரதாயமும் முழுமையடையாமல் பாதியிலேயே நின்றுவிட்டது. இதை சரி செய்வதற்கு என்ன வழி என்று நீங்கள் தான் யோசித்து முடிவு செய்ய வேண்டும் என்றார் சங்கரலிங்கம். ராமலிங்க ஐயர் இவ்வளவு நேரமும் சங்கரலிங்கம் பேசிய வார்த்தைகளை நிதானமாகவும் பொறுமையாகவும் கேட்டுக்கொண்டார். அவசரப்பட்டு புத்தியை இழந்து விட்டதாக நினைத்து தன்னைத்தானே நொந்து கொண்டார். பிறகு தெளிந்த மனதுடன் வீட்டிற்கு சென்று அவர் தன் கண்மணி ருக்மணியை காண அவள் அறைக்கு சென்றார். அங்கு அவள் அன்ன ஆகாரமின்றி அழுது கொண்டிருப்பதைக் கண்ட அவர் மனம் என்னவோ செய்தது. தான் எப்படியாவது இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண எண்ணி தன் மகளை சமாதானம் செய்ய எத்தனித்தார். அதற்குள் பாலுவுக்கு மறு விவாக ஏற்பாடு நடைபெறுவதாக ஊரில் அரசல் புரசலாக செய்தி பரவியது. அதை கேட்ட ருக்மணி தன் தந்தையிடம், எப்படியாவது அவரை அழைத்து வாருங்கள், நான் செய்த குற்றத்திற்கு அவருடைய காலில் பணிந்து மன்னிப்பு கோர வேண்டுகிறேன் என்று கண்ணீர் மல்க கூறினாள். ராமலிங்க ஐயரும் எப்படியாவது பாலுவை அழைத்து வருவதாக ருக்மணிக்கு வாக்களித்துவிட்டு தெருவில் இறங்கி நடந்தார். பாலுவின் வீட்டை அடைந்தார். நடந்த பிரச்சனையில் உயிரே போனாலும் இந்த வீட்டின் வாசற்படியை மிதிக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு ராமலிங்க ஐயர் வெளியே சென்றது இப்போது அவர் நினைவுக்கு வந்தது. இருந்தாலும் தன் ஒரே கண்மணி ருக்மணியின் கண்ணீரை துடைக்க அவருக்கு வேறு வழி தெரியவில்லை. அவர் சென்ற சமயம் வீட்டின் வாசலில் குழந்தைகளின் ஆரவாரமும் பெரியவர்களின் சலசலப்பும் இருந்தது. வீட்டில் ஏதோ விசேஷம் என்று எண்ணிக்கொண்டவராய் மெதுவாக வீட்டு வாயிலுக்கு சென்றார். அவரை வா என்று அழைக்க யாரும் அங்கு தயாராக இல்லை. மெதுவாக உள்ளே சென்றவர் முதல் கூடத்தை அடைந்து அங்கே பாலு இருக்கிறானா என்று தன் கண்களாலேயே தேடினார். அவர் கண்ணுக்கு தட்டுப்படவில்லை. அதற்குள் கூடியிருந்த சுற்றத்தார்களில் ஒருவன் ஓடிச் சென்று கோவிடம் விஷயத்தை கூறினான். கோவும் அறக்க பறக்க ராமலிங்க ஐயரிடம் முன்வந்து, என்ன விஷயம், எதற்காக இங்கு வந்தீர்கள் என்று ஆவேசமாக வினவினான். அதற்கு அவர் பொறுமையாகவும் நிதானமாகவும், நான் பாலுவை சந்திக்க வேண்டுமப்பா, கூப்பிடுகிறாயா என்று மெதுவாக கேட்டார். அதற்கு கோவு, பாலுவுக்கு இன்று மறு விவாகம் செய்ய எத்தனித்திருக்கிறோம், நீங்கள் எதற்கு இங்கு வந்து மறுபடியும் குட்டையை குழப்பப் போகிறீர்களா என்று ஆவேசமாக கேட்டான். ஹோம பூஜைக்காக உங்களின் பெண்ணை பலியிடப் போவதாக ஊரெல்லாம் வீண் வதந்தியை பரப்பினீர்கள் அல்லவா? உங்களுக்கு இங்கு என்ன வேலை? கொலை பாதகர்கள் இருக்கும் வீட்டில் ஹோம பூஜையின் பலனே என்னவென்று முழுமையாக தெரியாமல் யாரோ தூண்டிவிட்டதை காதில் வாங்கி கொண்டு நீங்களும் உங்கள் மனைவியும் அன்று செய்த அமளியை எங்களால் மறக்கவே முடியாது. ஹோம பூஜையில் தம்பதிகள் சகிதமாக உட்கார்ந்திருந்த போது உங்கள் பெண்ணுக்கு ஹோமகுண்டத்தில் ஏற்பட்ட புகையின் காரணமாக மயக்கம் வந்துவிட்டது. அதற்கு நீங்களும் உங்கள் மனைவியும் என்னவெல்லாம் நாடகம் போட்டீர்கள்? தாவி சென்று உங்கள் பெண்ணை வாரி எடுத்து தோளிலே போட்டுக்கொண்டு தெருவில் ஓடினீர்களே, நினைவில்லையா உங்களுக்கு? ஒரு பெண் திருமணத்திற்கு பிறகு யாருக்கு முழுமையாக சொந்தம்? அதை முதலில் கூறுங்கள் ராமலிங்க ஐயரே. யாராவது தன் மனைவியை பரிகாரத்திற்கு பலியிட சம்மதிப்பார்களா? நீங்கள் எந்த உலகத்தில் இருக்கிறீர்கள்? சொல்லுங்கள் அதை முதலில். முதல் நாள் ஹோமம் முடிந்த பொழுது தன் மனைவிக்கு என்னவாயிற்றோ ஏதாயிற்றோ என்று பதறி அடித்துக்கொண்டு பாலு உங்கள் வீட்டிற்கு வந்த பொழுது அவனுக்கு உரிய மரியாதையை கொடுத்தீர்களா? ருக்மணியின் உடம்பு எவ்வாறு உள்ளது என்று விசாரித்த பொழுது எப்படியோ இந்த முறை தப்பித்து விட்டாள் என்று ஏடாகுடமாக பதில் சொன்னீர்களே, இதற்கு என்ன அர்த்தம்? பிறகு அவளை தன்னோடு வீட்டிற்கு அழைத்து வர பாலு எத்தனித்து ருக்மணியிடம் கிளம்பு, நம் வீட்டிற்கு போகலாம் என்று கூறிய போது நீங்கள் இருவரும் யாகம் முடியும் வரை ருக்மணியை உங்கள் வீட்டிற்கு அனுப்ப மாட்டேன் என்று மறுப்பு தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் இந்த கொலைபாதக செயலை பற்றி அவனுக்கு விரிவாக விளக்கம் கொடுத்தீர்களே. அது மட்டுமா? எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் பற்றி ஊரெல்லாம் வீண் வதந்திகளை பரப்பி எங்களால் தெருவில் இறங்கி நடக்க முடியாதபடி செய்தீர்களே. இப்போது எந்த முகத்தை வைத்துக்கொண்டு எங்கள் வீட்டின் படியேறி வந்து என் தம்பி பாலுவை உங்கள் வீட்டிற்கு அழைக்கிறீர்களே? உங்கள் சகவாசமே வேண்டாம் என்றுதான் என் தம்பிக்கு வேறு மணம் செய்ய எத்தனித்து இன்று விவாகத்துக்கு நாள் குறித்து எல்லாம் தயாரான நிலையில் உள்ளது. நீங்கள் இந்த நேரத்தில் இங்கு வந்து அவனை வா என்று அழைப்பது நியாயமா? தயவு செய்து நீங்களாகவே இந்த இடத்தை விட்டு சென்றால் நல்லது. இல்லையென்றால் அது என் வாயால் சொல்ல விரும்பவில்லை என்று அந்த இடத்தை விட்டு பரபரவென்று நகர்ந்தான் கோவு. கூடியிருந்த அனைவரும் இந்த சம்பாஷணையை கேட்டு கை கொட்டி ஆரவாரமிட்டு சிரித்தனர். ராமலிங்க ஐயருக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தன் பெண்ணுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது தலை குனிந்து அவர் மெல்ல அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தார். நடந்த அத்தனை விஷயங்களையும் மறைவில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த ருக்மணி செய்வதறியாது மயங்கி சரிந்தாள். அப்போது அங்கு கூடியிருந்தவர்கள் சிலர், ஐயோ ருக்மணிக்கு என்னவாயிற்று என்று பதறி அடித்து சென்று அவளை தூக்க எத்தனித்தனர். வெளியே சென்ற ராமலிங்க ஐயரும் பதறி அடித்துக்கொண்டு உள்ளே ஓடி வந்தார். அம்மா ருக்கு, ருக்கு என்று கதறி அழ ஆரம்பித்தார். அதற்குள் பாலு, கோவு, மீனாட்சி மூவரும் அந்த இடத்திற்கு ஒருமித்தவாறு ஓடி வந்தனர். பிறகு பாலு ஓடிச் சென்று ருக்மணியை அலேக்காக தூக்கி கொண்டு மருத்துவரிடம் ஓடினான். மருத்துவர் கை நாடியை பரிசோதித்துவிட்டு, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, நீங்கள் அப்பாவாக போகிறீர்கள் என்று பாலுவின் கையை பிடித்து குலுக்கினார். அங்கு கூடியிருந்தவர்கள் மீனாட்சி, கோபு, கோமதியம்மாள், ராமலிங்க ஐயர் அனைவர் முகத்திலும் சந்தோஷம் கரை புரண்டு ஓடியது. ராமலிங்க ஐயரும் கோமதியம்மாளும் நடந்து போன கசப்பான நிகழ்வுகளுக்காக தங்களை மன்னிக்கும்படி அனைவரிடமும் மன்னிப்பு கோரினர். ருக்மணி தன் கணவன் பாலுவிடம் மனதார மன்னிப்பு கோரினாள். தம்பதிகள் சகிதம் இறைவன் சன்னதியில் ஆளை மாற்றி பரிகாரத்தை முழுமையாக்கி தன் இல்லற வாழ்வை இனிமையாக தொடங்கினர். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.